السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான வடிவில் இஸ்லாமிய மார்க்கம் மனித சமுதாய உயர்த்திக்கு வலுவூட்டக்கூடியதாகவும், உலகம் எவ்வளவு மாற்றம் பெற்றுக்கொண்டாலும் இஸ்லாமிய சட்ட நெறிகள் ஒரு காலமும் மாறாதது என்பதை நிலைநாட்டுவதற்காக உலகத்தில் எத்தனை சித்தாந்தங்கள் தோன்றினாலும் இஸ்லாமிய குற்றவியல் என்பது எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இந்த பாடத்தை நாம் எடுத்திருக்கிறோம். சென்ற தினங்களில் உலகத்தின் குற்றவியல் சட்டமும் அதில் உள்ள மோசடிகளும் என்ற அடிப்படையிலும் குற்றவியல் சட்டத்தில் எவ்வாறெல்லாம் தன்னாதிக்கத்தை இந்த உலகம் செலுத்தி பணக்காரர்கள், பதவி உள்ளவர்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொண்டு ஏழைகள், எளியவர்கள் தண்டிக்கப்படக்கூடிய உலகமாக இது இருக்கிறது என்றும், இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில், இஸ்லாமிய சட்டத்தில், இஸ்லாமிய ஒழுங்குமுறையில் அவர் தவறு செய்தவர் அரசராக இருந்தாலும் அவருக்கான பரிகாரத்தை இஸ்லாம் கொடுக்கும் என்ற அடிப்படையில் இஸ்லாமிய சாம்ராஜ்ய, இஸ்லாமிய குற்றவியல் சட்டத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைய உலகத்தில் நம்ம தெளிவாக பார்க்கலாம், சில நிகழ்வுகளை பல மீடியாக்கள் விமர்சனம் செய்வதையும், சிலர் இஸ்லாமியர்கள் போர்வையில் செய்யக்கூடிய அநியாயங்களை, அட்டூழியத்தை வைத்து முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையை நாம் பார்க்கிறோம். உலகத்திலே முஸ்லீம்கள் தீவிரவாதிகளா? இஸ்லாம் தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடிய ஒன்னா? இஸ்லாமிய குற்றவியல் சட்டம் தீவிரவாதத்தை மேலும் மெழுகூட்டக்கூடிய ஒன்றா என்று பார்த்தால், இஸ்லாமிய குற்றவியல் சட்டத்தை நாம் எடுத்து நோக்குவோமாக இருந்தால், இஸ்லாம் எப்பொழுதும் மனித நேயத்தையும் மனிதனுடைய நியாயத்தையும் பேசக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் என்பதனால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உன்சுர் அஹாக வாலிமன் அவ் மதுலுமா, அநியாயம் இழைத்தவனுக்கும் அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு நீ உதவி செய் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாருங்கள், இஸ்லாத்தினுடைய ஒரு மெய்ப்பொருளை பாருங்கள். உன்சுர் அஹாக வாலிமன், அநியாயம் இழைத்தவனுக்கு நீ உதவி செய்ய வேண்டும், அவ மதுலூமன், அல்லது அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். அநியாயம் செய்தவனாக இருந்தால் அவனுக்கு உதவி செய்ய. கொள்ள தூக்கி கொடுக்கிறதா, கட்டையால் அடிக்கிறதா, கட்டையால் அடிக்காதப்பா கத்தியால குத்து அப்படியே சொல்லி கொடுக்கிறது. தோக்க தோக்கா சொல்றாத போம்பு எறிஞ்சு கொள்ளுனா சொல்றது. அப்ப அநியாயம் செய்யறவனுக்கு என்ன உதவி? சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதரே, அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்வது என்பது நியாயம். அவனுக்கு நீதிக்காக போராடலாம், அவனுடைய நியா அணி அநியாயத்தை வைத்து அவனுக்கான நீதியை பெற்றுக் கொள்ளலாம். அநீதம் இழைத்தவனுக்கு எப்படி உதவி செய்வது? கொள்ள தூக்கி கொடுக்கிறதா, கத்தி தூக்கி கொடுக்கிறதா, பொம்மை தூக்கி கொடுக்கிறதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிக தெளிவாக சொன்னார்கள், அநியாயம் இழைப்பவனுக்கு என்ன உதவி செய்யுமா? இதனால் எத்தனை பேர் பாதிக்கப்படுறான் என்பதை அவனுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். அவனுக்கு அந்த தவறை செய்ய விடாமல் அவனுக்கு மார்க்க உபன்யாசம் செய்ய வேண்டும். அவனை அந்த பாவத்திலிருந்து தடுப்பதற்கான வழிகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுதான் உதவி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். மிக தெளிவான ஒரு சான்றை பாருங்கள். பனி இஸ்ரவேல் காலத்தில் நடந்த ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார் இந்த செய்தியை. ஒரு மனிதர் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்கிறார். தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்கிறார். இது புகாரி மலகர்ன வரக்கூடிய செய்தி, எல்லோரும் அறிந்ததுதான். ஆனா இடத்துக்கு ஏற்ற மாதிரி விஷயம் வந்தால்தான் அதற்கான இஸ்லாம் ஒரு தீர்வு என்னன்னு புரிய வரும். தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்தவருக்கு மனசுல ரொம்ப நெருகலா இருக்குது, உறுத்துது, நம்ம ரொம்ப தப்பு பண்ற மாதிரி இருக்குதே அப்படின்னு ஒரு ஆபிதிட்ட போறாரு. யாரு? ஆபித். ஆபித்னா ஒரு வணக்கசாலி, அவர் ஆலிம் கிடையாது. ஆலிமுக்கும் ஆபிதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நிறைய பேர் ஆபிதுல மீது மார்க்க சட்டம் கேட்கிறாங்க. அதனாலதான் இப்படி இருக்குது நம்ம இஸ்லாம். ஆலிம் கேட்டா இப்படி பிரச்சனை வராது. கம்பளத்தை வேட்டைக்காரர் மாதிரி ஆலிம் சா கிட்ட போய் கேட்க வேண்டிய கேள்வியில ஆபிதிட்ட கேட்கிறது, ஆபித விலகி வைக்க வேண்டிய இடத்துல ஆலிம் சா மாதிரி தூக்கி வச்சிடுறது. இதான் உள்ள பிரச்சனை. நம்ம நாட்டிலேயே நம்ம சமுதாயத்தில் இஸ்லாமிய பிரச்சனை தெரியுமா? ஆபிதுக்கு ஆலிமும் வித்தியாசம் தெரியல. அதனால தாடி வச்சுட்டாரா, ஜுப்பா போட்டாரா, அவர் சொன்னா கரெக்டா இருக்கும், இவன் கூட பத்துவா. யாருங்க சொன்னது எங்களுக்கு? இதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை நம்ம சமுதாயத்துல இருக்குது. அப்ப ஆலிமுக்கும் ஆபிதுக்கு வித்தியாசம் தெரியாததுனால போயிட்டு கேட்கிறாரு, ஏப்பா நான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை பண்ணிட்டேன், அல்ல என்ன மன்னிப்போனோம்? ஓ, ஒருத்தனை கொலை செஞ்சாலும் நரகத்துல போறேன்னு சொல்லிட்டான். தொண்ணூத்தி ஒன்பது கொலை படுபாவி மனுஷன், உனக்கு மன்னிப்பெல்லாம் கிடையாதுன்னு ஒரே உருவ ஒரே வெட்டு போ, நீ போய் சேரு போச்சு. இதான் ஆபிது. ஆபிதுக்கு என்ன தெரியுது மார்க்க சட்டத்தை பத்தி? அவருக்கு தொழுகிறது, நோன்பு பிடிக்கிறது தெரியும், சட்டவியல் தெரியாது, இஸ்லாமிய ஒழுக்கவியல் தெரியாது. நம்ம நாட்டுல காதி கோடு இருக்குது, என்னதுக்கு? புல்லு புடுங்க தான் லாய்க்கு, அதுக்கு சக்திக்கே தெரியாது, எது எங்க என்ன சட்டம் ஒண்ணும் தெரியாது. அவங்களுக்கு மார்க்கத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது. நான் ஒரு காதியார சந்திக்க போனேன். இடது கையில சிகரெட்டு, வலது கையில பேனா, குறிப்பெடுக்கிறாராம். ம் இவர்கள் எல்லாம் காதியார் வேலி பயிர மீது ஹராத்தை செய்யறதுதான் காதியார் இருக்க முடியுமா? அன்பார்ந்தவர்களே, அதுதான் உலகத்தில் நடக்கிற பிரச்சனை. சில பேர் செய்த பிரச்சனையை பூதாகரமாக்கி மீடியா தூக்கி போட்டு குத்தும். அதனாலதான் ஒரு ஆலிம ஆலிம் இடத்துல வைக்கணும், ஆபித ஆபிதத்துல வைக்கணும். ஆபிதத்துக்கு ஆலிமத்தை வச்சுட்டு ஏன் எப்பொழுதுமே பிரச்சனை தான் இருக்கும். அதை தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. அப்ப இவர் வந்து கேள்வி கேட்கிறார், நான் இப்ப நூறு தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டேனே, அவர் என்ன செய்யணும்? இதை பத்தி அறிவு நமக்கிட்ட இல்லப்பா, யாருக்காவது அறிவு தேடி போய் சொல்லணுமா இல்லையா? இவர் பத்துவா, உனக்கு மன்னிப்பே கிடைக்காது போ, எனக்கு மன்னிப்பு இல்லையா, நீயும் போடு ஒரே வெட்டு. நூறு கொலை செஞ்சடி அடிச்சாச்சு, இப்ப செஞ்சடி போட்டு முடிஞ்சது. அப்பயும் மனசு கேட்கல, அப்பயும் உள்ளத்துல ஒரு இடத்த குத்திட்டு இருக்குது. ஒரு ஆலிமை தேடி போறாரு, ஆலிமிட்ட போய் சொல்றாரு, நான் இப்படி ஒருத்தனை கேட்டு போனேன் இல்லைன்னு சொல்லிட்டு அவனையும் கொலை செஞ்சுட்டேன், நூறு கொலை செஞ்சுட்டேன், இப்ப நான் தௌபா செய்ய ஆசைப்படுறேன், அல்லாஹ் மீது எனக்கு பயம் வந்துட்டு ரப்பு என்ன மன்னிப்பானா என்று கேட்டார்கள். யாருப்பா உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னது? அல்லாஹ் உன்னை மன்னிப்பான், ஆனா இடத்தை மாத்திரு அப்படின்றாரு. இந்த சூழல் இந்த நிலைமையெல்லாம் உன்னை பாவத்தை தூண்டும். இங்க இருந்தா நூறு ரூபாய் தந்துட்டு அவனை கொலை செஞ்சுட்டு அவனை அனுப்புவான். அதனால நீ என்ன செய்ய, இடத்தை மாத்து. அநியாயம் செய்தவன் இஸ்லாம் உபதேசம் உபதேசம் பண்ணதா இல்லையா? அநியாயம் செய்தவனுக்கு இஸ்லாம் என்ன சொன்னது? உபதேசம் பண்ணுது. அவனோட நிலைமை, அவனோட சூழல், அவனோட காலத்தை பொறுத்து என்ன சொன்ன ஆலிம் சொன்னாரு, உனக்கெல்லாம் மன்னிப்பான் அல்லாஹ், உயிரோட தொண்டை குழிக்கு உயிர் வரும் வரைக்கும் உனக்கு மன்னிப்பு இருக்குது, உன் நல்லா மன்னிப்பான். நீ இந்த ஊரை விட்டு அடுத்த ஊருக்கு போய்த்திரு. இந்த ஊர்ல எல்லாருமே நல்ல மக்கள், சாலிஹான மக்கள், இந்த பாவத்தை மக்கள் எல்லாம் விரட்ட மாட்டாங்க. அங்க நீங்க போனீங்கன்னா உங்க வாழ்வே அப்படியே சேஞ்ச் ஆகிரும், நீங்க தௌபா செஞ்சிடலாம். கரெக்டான ஐடியா இல்ல? இதுக்கு தான் சொல்ல, ஒரு நிர்வாகமா இருந்தாலும் படித்தவர்கள் தான் இருக்க வேண்டும். அப்பனா தான் ஒரு சமுதாயத்தை வழி நடத்தலாம். வீரம் இருக்கு, வீரியம் இருக்கு, பணம் இருக்கு என்பதற்கெல்லாம் நிர்வாகம் நடத்த முடியாது. அறிவு வேணும். அந்த அறிவினூடாகத்தான் ஆளுமை நடத்த முடியும். அப்ப அங்க தெளிவா சொல்லப்படுகிறது, இந்த ஊர்ல உங்களுக்கு இருக்க முடியாது, நீங்க அடுத்த ஊருக்கு போய்த்திருங்க. போறத்திலேயே மௌத்து வருது அவருக்கு. செய்தியெல்லாம் படிச்சிருக்கிறோம். அப்ப என்ன ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? உன்சுர் அகாக ஸாலிம், அநியாயம் செய்தவனா அவனுக்கு உதவி செய். இந்த செஞ்ச உதவி, அதனால் அவர் சுவர்க்கவாதி என்ற செய்தியை முடிவுல நம்ம பார்க்கிறோம். அதனால் அன்பார்ந்தவர்களே, குற்றவியல் என்று சொன்னால் கூட இஸ்லாம் எப்பொழுதுமே தெளிவுபடுத்தும். இப்ப ஜெயிலெல்லாம் கட்டி போட்டு இருக்கிறாங்க, ஜெயிலுக்கு ஆள் போதாது, ஜெயிலு போதாது ஆள் போடுறதுக்கு, அவ்வளவு ஆட்கள் நிறைஞ்சு போயிட்டார்கள். ஏன் ஜெயில வந்த ஒருத்தன் ஏன் திருந்திருக்கிறானா சொல்ல முடியுமா? நான் ஜெயிலுக்கு போனப்பா அப்படி படிச்சு தந்தாங்கப்பா, இது தப்பே செய்ய மாட்டேன். அடுத்த நாள் ஜெயிலுக்கு முழுக்க நிக்கிறான் இவன் போயிட்டு.
நேற்று தான் வந்தான் ரிலீஸ் ஆகி, இன்றைக்கு கைதியே போய் நிக்கிறான். என்ன அங்கு உள்ள அவ்வளவுமே அநியாயம், அட்டகாசம், துரோகம், மோசடி எல்லாமே அங்க நடக்கிறது. அதனால வெளியில வருகின்ற பொழுது அவனுடைய மைண்ட் எல்லாம் ரவுடிசம் படு படுகிறது. ஆனா இஸ்லாம் கொடுக்கக்கூடிய தண்டனை, இஸ்லாம் கொடுக்கக்கூடிய குற்றவியல் இந்த உலகத்துக்கு மட்டுமல்லாமல் மறுமை வாழ்வுக்குரியதாகவும் கொடுத்து விடும் இஸ்லாம். அன்பார்ந்தவர்களே, அப்ப இஸ்லாத்தை பற்றிய குற்றம் மக்கள் மத்தியில சொல்லப்பட்டு மக்கள் இஸ்லாத்தை தப்பாக புரிந்து இஸ்லாம் என்றாலே பயங்கரவாதம், போம்பை வெடித்து விட்டதான், அது பின்னால பேக்ரவுண்ட் முஸ்லீமா இருப்பான் போட்டு வைக்கிறான். இந்தியாவுல ஒரு பொம்பளை ரயில்வே ஸ்டேஷன் கொலை செய்யப்பட்டார். கொலை செஞ்சவனே அவனோட குடும்பத்தை சேர்ந்தவன். எதுக்காக? அவள் இஸ்லாத்துக்கு வரப்போறாள் என்ற செய்தி தெரிஞ்ச உடனேயே அவங்களுடைய குலத்துக்கும் கோத்திரத்துக்கும் தப்பான இழுக்கான பேர் வரும் என்று பயந்து போட்டு தள்ளி போட்டு போட்டான். இது வந்து மாலிக்கு செஞ்சான். ம் அவன் பேரு பேரு இது முஸ்லீம் தான் செஞ்சிருப்பான். இந்தியாவில வெடிக்கிற பொம்மைக்கெல்லாம் முஸ்லீம் தான் காரணம். லண்டன்ல வெடித்த பொம்மைக்கு முஸ்லீம் தான் காரணம். அமெரிக்கா அந்த புஷ் செஞ்ச தப்பு, அவன் தான் என்ன செய்ய பத்து மாடி இடிச்சு போட்டு முஸ்லீம் பேரை கட்டி விட்டான் முஸ்லீம். கடைசியில செய்தி வந்துச்சு, இவர்கள் செய்த அநியாயம் தான். அவன் செய்வான், பேரை தூக்கி போட முஸ்லீம்ல. அதனால உலகத்துக்கு என்ன ஆயு முஸ்லீம், நீ ஒரு முஸ்லீமா யா, உடனே தீவிரவாதி கொடுத்தாச்சு. தாடியை பார்த்தாச்சு, தீவிரவாதி கொடுத்தாச்சு. உலகத்துல ஏன்? ஏன்னா இஸ்லாத்தை பத்தி யாரும் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. மீடியாக்களை திறந்து பார்த்தால் எதுல எடுத்தாலும் சரிதான், இலங்கையில் இருந்து இருக்கக்கூடிய மீடியாக்களை கூட முஸ்லீம்கள் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் பாருங்க என்ன நடந்தாலும் அமெரிக்கா இராணுவத்துக்கும் ஆப்கானிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் போராட்டம். ஏண்டா அவன் நாட்டுல நீ மீது ஜால் அடிச்சா விட்டு பண்ண, ஓ வீட்டுல நான் வந்து ஏதாவது தப்பு பண்ணா ஓ வீட்டுல எழுதி தந்துட்டு ஓடி அடுத்த நாட்டுக்கு நீ அவன் நாட்டை பத்தி நீ எதுக்காக சண்டை பிடிக்கணும்? அவன் நாடு அவன் பாத்துக்குவான், உனக்கு ஏன் தேவையில்லாத வேலை? போறான். ஈராக்கு தீவிரவாதிகளுக்கும் அமெரிக்கா படைக்கும் சண்டை. அட தீவிரவாதி நீங்க தானடா, உங்க தீவிரவாதத்தை முஸ்லீம்கள் திணிக்கிறீங்க வந்து. சுபஹானல்லாஹ், அவ தீவிரவாதி அவனா இருந்துட்டு எங்களுக்கு சொல்றான் தீவிரவாதம் என்று. தீவிரவாதத்தை உருவாக்கி விட்டு இஸ்லாம் தீவிரவாதத்தை உருவாக்கி இஸ்லாத்தின் பெயரை கொச்சைப்படுத்துகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, சில ஷியா இயக்கங்களை வைத்துக் கொண்டு இஸ்லாமிய இயக்கமா, ஹிஸ்புல்லா இயக்கம் இருக்கு ஷியா இயக்கம், ஐஎஸ்ஐ இயக்கம் வந்து ஷியா இயக்கம், இன்னும் பல இயக்கங்கள், ரவுடிசத்தை உள்ள இயக்கம் எல்லாமே காட்டு மிராண்டித்தனமான எல்லா இயக்கமும் ஷியாவோடு தொடர்புபட்டது.
இந்த ஷியாக்களுடைய இயக்கத்தை வைத்து இஸ்லாமிய தீவிரவாதம் சொல்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் படிக்கலாம். இஸ்லாம் குற்றவியல் சட்டத்தை சொல்கிறது, ஆனால் தீவிரவாதத்தை வளர்க்காத ஒரு மார்க்கம் இஸ்லாம். இது நான் சொல்லவில்லை. இப்ப கடைசி அறிக்கை பொப்பாண்டர் சொல்கிறார், இஸ்லாம் தீவிரத்தை வளர்க்கும் மார்க்கம் அல்ல. இந்தியாவில் உள்ள மதகுருமார் சொல்கிறார்கள், இஸ்லாம் தீவிரத்தை வளர்க்கும் மார்க்கம் அல்ல. எத்தனை பேரை பார்த்தாலும் அறிஞர்கள், படித்த மேதைகள், ஆய்வாளர்கள் தொடர்ந்து சொல்கிறார்கள், இஸ்லாம் சமாதான பூங்கா, அது தீவிரத்தை வளர்க்கும் மார்க்கம் அல்ல. அந்த அடிப்படையை நாங்கள் புரிய வேண்டும் சகோதரர்களே, உணர்த்த வேண்டும். அதனாலதான் இந்த பாடத்தை எடுத்த நோக்கமே இந்த சமுதாயத்தில் உள்ள முஸ்லிம்களை பற்றிய தப்பெண்ணத்தை களைய வேண்டும். தமிழ் உலகத்துக்கு இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய நல்லொழுக்கத்தை சொல்ல வேண்டும். இதனாலதான் இந்த பாடத்தை நம்ம எடுத்திருக்கிற இஸ்லாமும் குற்றவியல் சட்டம். அதனால இஸ்லாம் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை சொல்கின்ற பொழுது பப்ளிக்கா தான் செய்யும், பப்ளிக்கா தான் மக்களை திருத்தும். அதனால இஸ்லாத்துடைய குற்றவியல் சட்டத்தை தொடர்ந்து பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்தில் உள்ள கெட்ட எண்ணத்தை நீக்கி இஸ்லாம் சம்பந்தமான நல்லெண்ணத்தை உருவாக்குவதற்கு நம்மளை அதற்கு காரணமாக மாற்றுவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.